உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. ஸோ இன்னைக்கு அருள்மொழிகளில் நம்ம ரொம்ப சூப்பரான ரொம்ப சுவாரஸ்யமான டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ எந்த டேல இருக்கும் அப்படின்னா 1984 ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியாகுமரி ட்ரிப்ல நம்ம இருக்கோம். எங்க போயிருக்கோம்? கன்னியாகுமரிக்கு. யார் கூட போயிருக்கோம்? அம்மா கூட போயிருக்கோம். யார் யாரெல்லாம் போயிருக்கோம்? நம்ம எல்லாரும் போயிருக்கோம். ஸோ நேற்று என்ன பார்த்தோம்? சன்ரைஸ். நம்ம வந்து சூரியன் உதிக்கிறத அம்மா கூட நின்று உற்சாகமா பார்த்தோமா? பார்த்துட்டு அப்படியே அங்கேயே ஒரு பஜனையெல்லாம் பாடினோமா? அதுக்கப்புறம் என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. என்னன்னு பார்க்கலாம். குரு பிரசாதம் டாபிக் வந்து குருவோட பிரசாதம். எக்ஸாம்பிள், இப்போ ஆசிரமத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அம்மா குரு பிரசாதம் கொடுக்குறாங்களா? என்ன கொடுக்குறாங்க? விபூதி கொடுக்குறாங்களா? சாக்லேட் கொடுக்குறாங்களா? சம்டைம்ஸ் வாழைப்பழம் கொடுக்குறாங்களா? சம்டைம்ஸ் ஆப்பிள் கொடுக்குறாங்களா? அது வந்து சில பக்தர்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், கொடுக்குறாங்களா? ஸோ அதெல்லாம் எப்பேற்பட்டது அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, என்னன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ சன்ரைஸ் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ தான் சன்ரைஸ் பார்த்து முடிச்சிருக்கோம். ஓகே, இப்போ பிறகு அம்மாவும் பக்தர்களும் கடற்கரையில் உள்ள தேவி கன்னியாகுமரியை தரிசிக்க சென்றார்கள். அந்த கோயிலின் தென்புறம் கடற்கரையில் மாயி அம்மா என்ற பக்தரால் போற்றி வணங்கப்படும் ஒரு அவதூதை மகாத்மா வசித்து வந்தார். சில ஆண்டுகளுக்கு முன் அம்மா முதல் முதலாக கன்னியாகுமரி வந்தபோது அம்மாவுடன் வந்த பக்தர் ஒருவருக்கு நாய் கூட்டத்தோடு வாழ்ந்து வந்த இந்த மகாத்மாவாகிய மாயி அம்மாவுடன் ஒரு சிறந்த அனுபவம் ஏற்பட்டது. அவரை பற்றி அதிகமாக யாருக்கும் தெரியாது. அவருக்கு 150 வயதிருக்கும் என்று சொல்கின்றார்கள். அவர் பேசுவது இல்லை. எப்போதாவது பேசினாலும் அது பெரும்பாலும் புரிவதே இல்லை. அவர் உண்மையில் எந்த வகையிலும் புரிந்து கொள்ள முடியாத ஒருவராகவே இருந்தார். அம்மா முதல் முறை கன்னியாகுமரிக்கு போவதற்கு முதல் நாள் மேலே குறிப்பிட்ட பக்தர் அம்மா பகல் உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்த போது அம்மாவின் அருகில் உட்கார்ந்திருந்தார். சரி, இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அம்மா வந்து பாருங்க, அங்க வந்து சன்ரைஸ் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு கதை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அம்மா முதல் முதல்ல கன்னியாகுமரிக்கு சில ஆண்டுகளுக்கு முன் அம்மா முதல் முதல்ல கன்னியாகுமரிக்கு வந்தபோது ஒரு பக்தர் ஒருவருக்கு மாயி அம்மாவை பத்தி தெரிய வந்தது. அவங்களுக்கு வந்து 150 வயசு, அவங்க பேசுறது யாருக்கும் புரியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய வந்தது. அந்த பக்தருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் இப்ப இங்க சொல்றாங்க. ஓகேவா? அம்மா முதல் முறை கன்னியாகுமரிக்கு போவதற்கு முதல் நாள் மேலே குறிப்பிட்ட பக்தர் அம்மா பகலுணவு சாப்பிட்டு கொண்டிருந்த போது அம்மாவின் அருகில் உட்கார்ந்திருந்தார். சோ அம்மா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கன்னியாகுமரிக்கு வராங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அப்போ கன்னியாகுமரிக்கு போறதுக்கு முன்னாடி நாள் ஃபர்ஸ்ட் டே, அந்த முதல் நாள் என்ன பண்ணிருக்காங்க, இது ஆசிரமத்துல நடந்த சம்பவம்னு வச்சுக்கலாம். கன்னியாகுமரிக்கு போறதுக்கு முதல் நாள் எல்லாரும் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த பக்தர் அங்க இருந்திருக்காரு. ஓகேவா? இந்த பக்தர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அம்மா பகல் உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்த போது அம்மாவின் அருகில் அந்த பக்தர் உட்கார்ந்திருந்தார். அப்போது சில பிரம்மச்சாரிகளும் அங்கே இருந்தார்கள். அந்த காலங்களில் அம்மா தான் சாப்பிடுவதற்கு முன் தன்னை சுற்றி இருக்கும் எல்லோருக்கும் தன் கையிலேயே ஒரு உருண்டை சாதம் ஊட்டி விடுவார். எல்லோருக்கும் ஒவ்வொரு உருண்டை ஊட்டிக்கொண்டே வந்த அம்மா அந்த பக்தருக்கு கொடுத்தார். மிகவும் கண்டிப்பான சைவ உணவுக்காரர் அந்த பக்தர். அம்மாவின் ஆசிரமம் மீன் பிடிக்கும் கிராமத்தின் நடுவே இருந்ததாலும் அந்த கிராமத்தில் பொதுவாகவே எல்லோருக்கும் மீன் சாப்பிடுவார்கள் என்பதாலும் அம்மா கொடுத்த சோறு உருண்டையில் மீன் கலந்து இருக்குமோ என்று அந்த பக்தர் சந்தேகம் கொண்டார். எனவே அம்மாவிடம் இருந்து பிரசாதத்தை வாங்கவே தயங்கினார். ஆசிரமத்தில் சைவ உணவே தயாரிக்கப்படுவதால் அந்த உணவில் மீன் கலக்கவே இல்லை. எனினும் அம்மா அந்த பக்தரிடம் பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளும்படி வற்புறுத்தவில்லை. பக்தரும் வாங்கவில்லை. சரி, இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, கன்னியாகுமரியில இருக்காங்க. ஸோ தேவி அம்மாவை பார்க்கலான்னு போறாங்க. அது பக்கத்துல தான் மாயி அம்மா. ஸோ மாயி அம்மா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து இப்போ இங்க சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் அம்மா அங்கே கன்னியாகுமரிக்கு வந்த போது ஒரு பக்தருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் இங்கே எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாங்க. லாஸ்ட் டைம் அம்மா கன்னியாகுமரிக்கு வரதுக்கு முன்னாடி நாள் வந்து எப்பவும் போல எல்லாருக்கும் உருண்டை சாப்பாடு கொடுத்துட்டு தான் அம்மா சாப்பிடுவாங்களாம். ஸோ அப்போ அந்த பக்தருக்கு உருண்டை சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பக்தர் என்ன நினைச்சிட்டாராம், இதுல வந்து மீன் கலந்துருக்கும், ஏன்னா இது வந்து மீனவ குடும்பம் தானே, இங்கெல்லாம் மீனவர்கள் தானே, மீன் இல்லாமல் இவங்க சாப்பிட மாட்டாங்களே அப்படின்னு அவர் ரொம்ப கண்டிப்பான சைவக்காரராம். பாருங்க, கண்டிப்பான சைவக்காரர். அதாவது நான்ன்ற தன்மை இதுல எவ்வளவு அதிகமா இருக்கு பாருங்க. நான் இப்படிதான் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அதுதான் நான்.
புரியுதுங்களா? அப்படிப்பட்ட நான் அது. ஸோ அந்த நான் வந்து எங்க அழியணும்? இறைவன் கிட்ட அது அழியணும் இல்லையா? இப்போ நான் நல்லவன் அப்படின்றதுல நான் இருக்கிறதுல தப்பு கிடையாது. நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்றதுல, நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்றதுல அந்த நான் இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஓகேவா? நான் இறைவனுடைய பக்தையாக தான் இருப்பேன் அப்படின்ற நான், அதுல பெரிய நான். ஸோ அதுலலாம் தப்பு கிடையாது. ஆனா என்னுடைய பழக்கம் இதுதான், நான் இப்படிதான் இருப்பேன், அந்த மாதிரியான நான்லாம் வந்துட்டு இறைவன் கிட்டலாம் வந்து நம்ம காட்டக்கூடாது. ஸோ அம்மா கிட்டே அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, நான் வந்து ஒரு சைவம் அப்படின்ற மாதிரி நீங்களாம் வந்து கொடுத்தீங்கன்னா மீன் அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அம்மா கொடுத்த பிரசாதத்தை அவர் வாங்கவே இல்லையா, அம்மா வற்புறுத்தலையா, அம்மாவும் விட்டுட்டாங்களாம். ஓகேவா? இப்ப பாருங்க அடுத்தது. அடுத்த நாள் அந்த பக்தரும் அம்மாவோடு கன்னியாகுமரிக்கு வந்தார். மாயி அம்மா மதிய உணவை சாப்பிடும்போது அவரும் அருகில் இருந்தார். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, இது அதாவது கன்னியாகுமரியில வந்துட்டு அந்த பக்தரும் அம்மாவும் கிளம்பி வந்துட்டாங்க கன்னியாகுமரிக்கு. இது வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ மாயி அம்மா கூட தான் அம்மாவும் இருந்திருக்காங்க, அந்த பக்தரும் இருந்திருக்காங்க போல. ஓகேவா? இப்ப பாருங்க, அந்த பக்தர் வந்து மாயி அம்மா கூட இருக்காங்க. மாயி அம்மா எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்தார். அந்த பக்தர் பிரசாதம் வாங்குகின்ற நேரம் வந்தது. இப்போ மாயி அம்மா என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் நம்ம தான் வச்சுப்போம். இப்போ எனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் சுத்தி இருக்கிறவங்களும் பிரசாதம் கொடுக்குறாங்க. இப்போ அந்த பக்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுவரை தான் எல்லோருக்கும் கொடுத்து வந்த சைவ உணவை அப்பால் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு அருகே மூடி வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய வறுத்த மீன் துண்டை எடுத்து அந்த பக்தரின் வாயில் திணித்தார். அதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. மாயி அம்மாவின் பிச்சை பாத்திரத்தில் வறுத்த மீன் இருக்கும் என்று யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. மறுநாள் அம்மாவிடம் பிரசாதம் வாங்க மறுத்த பக்தரை தவிர மாயி அம்மா வேறு யாருக்கும் மீனை பிரசாதமாக தரவில்லை. எல்லோருக்குமே காய்கறிகள் கலந்த சோறே பிரசாதமாக கிடைத்தது. அந்த பக்தர் பயத்தால் முகம் வெளிர்த்து போய் வாயில் பற்களுக்கு இடையில் மீன் துண்டு இடுக்கில் இருக்க உட்கார்ந்து விட்டார். இதை பார்த்து சுற்றி இருந்த எல்லாரும் சிரித்தார்கள். அவரால் அதை விழுங்கவோ துப்பவோ முடியவில்லை. அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர் கடுமையான சைவ உணவுக்காரராக இருந்தாலும் இந்த மீன் புனிதமான பிரசாதம். கடைசியாக இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு அந்த மீன் துண்டை விழுங்கிவிட்டார். பிறகு அவர் எல்லோரிடமும் அம்மாவின் பிரசாதத்தை வாங்க மறுத்ததாக கடவுள் கொடுத்த தண்டனை இது, எனக்கு இது நல்ல பாடம் என்றார். இந்த நேரத்தில் இதே போல் அம்மா தந்த பிரசாதத்தை வாங்க மறுத்த மற்றொருவரின் நிகழ்ச்சியையும் இங்கே கூறுவது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு கதைக்கு இப்ப வராங்க பாருங்க.
அம்மா வந்து கொடுத்த பிரசாதத்துல ஆக்சுவலி மீன் இல்லை. இவரு அம்மா மீன் தான் கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தானே வாங்கல. ஆனா மாயி அம்மா பாருங்க, நான் கொடுத்த பிரசாதத்தை வாங்காமையாடா இருந்த, ஏன்டா கர்மாவை சேர்த்துக்கிறேன்? ஏன்னா அவர் நல்ல பக்தர் போல் இருக்கு, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல. அப்ப பாருங்க, மாயி அம்மா அமிர்தானந்தம் எல்லாரும் ஒண்ணுதான் இல்லையா? அப்போ மாயி அம்மா என்ன பண்ணிருக்காங்க, அந்த மீன் பாருங்க, அவங்க பிச்சை பாத்திரத்துல அந்த மீன் இருக்கு போல, அதை எடுத்து வாய்க்குள்ள ஒரு திணி திணிச்சாங்களாம் பாருங்க. திணிச்சிட்டு, ஆனா இவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க, அதை நம்ம பாராட்டணும்பா. இவர் துப்பவே இல்லை பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? அவருக்கு பிடிக்காது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து அது சைவம், ரொம்ப சைவத்துல இருந்துட்டாங்களா, ஆனாலும் அவர் எவ்வளவு மரியாதை பாருங்களேன். எனக்கு இவர் எவ்வளோ மரியாதையா அதை முழுங்கினாருன்னு இவர் மேல எனக்கு ஒரு சந்தோஷம் தான் வந்துச்சு. நான் நினைச்சு பார்த்தேன், எனக்கு பிடிக்காத ஒரு சோறை வாயில வச்சாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் நான் நினைச்சு பார்த்தேன். நம்மள அறியாமையே அதை துப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மள ஆக்சுவலி நம்மள அந்த டைம் நம்மள நம்ம மறந்துருவோம், கரெக்ட் தானே? நம்மளை மறந்து அந்த கொமட்டுற இதெல்லாம் நம்மளுக்கு வரும். ஆனா மாயி அம்மா வாயில திணிச்ச உடனே ஒரு நிமிஷம் அவர் உட்கார்ந்துட்டாரு பாருங்க. உட்கார்ந்து கண்ணை மூடி, இது பகவானுடைய பிரசாதம், இதை நான் சாப்பிட்டே ஆகணும்னு முழுங்கியிருக்காரு அப்படின்னா அவருடைய பக்தியை நம்ம பாராட்டணும். எனக்கு அப்படிதான் தோணுச்சு. எல்லாரும் சிரிச்சாங்க. பட் அந்த டைம்ல அவர் சாப்பிட்டுருக்கிற எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவரு முழுங்கிட்டாராம். அப்புறம் அவர் எல்லார்கிட்டையும் சொல்றாராம், இந்த மாதிரி நேற்று அம்மா கொடுத்த பிரசாதத்தை நான் வாங்கல, அதனால கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி கடவுள் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவர் எவ்வளவு பாக்கியசாலி தெரியுமா? ஏன்னா கடவுள் ஆக்சுவலி வந்துட்டு நம்மளுடைய விருப்பத்தில் தலையிடவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீ will இருக்குல்ல. இப்போ உனக்கு வேண்டாமா, வேண்டாம், அவ்வளவுதான், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா அதுக்கு கடவுள் வருத்தப்படுவாங்க. ஆனா ஏன்னா நான் உனக்கு ஃப்ரீ will கொடுத்துருக்கனே. ஆனா இவர் எப்பேற்பட்ட பக்தரா இருந்தாங்கன்னா இது கர்மாவா அவங்களுக்கு மாறிடக்கூடாதுன்றதுக்காக மாயம்மா உரிமையோட அவரோட வாயில திணிச்சிருப்பாங்க. அதுதான் உரிமை. அந்த உரிமை தானே நம்ம கடவுள்கிட்ட நம்ம எதிர்பார்க்கணும். நம்ம குரு கிட்ட வந்து நம்ம உரிமையா, அம்மா நீ என்னை என்ன வேணாலும் பண்ணுமா, என்னை வெளுத்து கட்டுமா, பரவாயில்லம்மா அப்படின்னு நம்ம உரிமையா கேட்கணும். ஏன்னா அதை விட பாக்கியம் வேற எதுவுமே கிடையாது. சோ மாயி அம்மா அவ்வளவு உரிமையா இவங்களோட வாயில திணிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த பக்தர் மேல அவங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கு யோசிச்சு பாருங்க. நார்மலாவே கடவுள் வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து ஃப்ரீ will கொடுத்ததுனால கம்பல்லாம் பண்ண முடியாது அவங்களால. ஆனா இவர் நல்ல பக்தர் போல் இருக்கு. ஸோ இவருக்கு ஏன் அந்த கர்மா, என் குழந்தைக்கு அது தேவையில்லை, அவன் நல்லவன், அவன் வந்து நம்ம வந்து அவனை விட்டுறக்கூடாது, அவனுக்கு இந்த நானுன்ற தன்மையை நம்ம அழிச்சு விட்டுருவோம். கடவுள் கொடுக்கும்போது அதான் நானுன்னு போய் நிக்கிறது, கடவுள் சொன்னா செய்யணும் அப்படின்ற மாதிரி மாயம்மா வாயில அதை வச்ச உடனே அவர் அதை முழுங்கிட்டாரு பாருங்க. முழுங்கினதுக்கு அப்புறம் கடவுள் கொடுத்த தண்டனையை நான் எடுத்துக்கிறேன், அம்மா கொடுத்து நான் வாங்கல அப்படின்னு அவர் ரியலைஸ் பண்றாரு. இப்போ இன்னொரு கதை இந்த டைம்ல நான் சொன்ன கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம்ல இன்னொரு கதையை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த நேரத்தில் இதேபோல் அம்மா தந்த பிரசாதத்தை வாங்க மறுத்த மற்றொருவரின் நிகழ்ச்சியையும் இங்கே கூறுவது பொருத்தமாக இருக்கும். இது 1979 நடந்தது. பாருங்க, இப்ப வந்து 84, ஆனா 79ல நம்மளுக்கு நடந்த சம்பவத்தையும் சொல்றாங்க பாருங்க. அப்போது அருகில் உள்ள வீடுகளில் இருந்து அம்மாவிற்கு உணவு கொண்டு வருவார்கள். ஸோ அம்மா வந்து 79ல இருக்கும் போதெல்லாம் அங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு மீன், அதாவது உணவு கொண்டு வருவாங்களாம். ஓகேவா? அம்மா அவர்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கவே மாட்டார். சில நேரங்களில் சோறோடு சேர்ந்து சாப்பிட மீனையும் கொண்டு வருவார்கள். அந்த கிராமத்து மக்களின் சராசரி உணவு மீன் என்பதால் அது அவர்களுக்கு மிகவும் பிடித்த உணவு என்பது அம்மாவுக்கு தெரியும். அதை பற்றி அம்மா சொல்லும்போது, உணவை சமைக்கும் போது இந்த பக்தர்கள் தொடர்ந்து ஜபித்தவாறு சமையல் செய்வார்கள். இவர்கள் சமைத்த பிறகு ஆழ்ந்த சங்கல்பத்தோடு அதை இங்கே கொண்டு வருவார்கள். அவர்களது பக்தியும் சங்கல்பமும் தூய்மையாகவும் எந்த விதமான சுயநலம் நோக்கமும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்க அம்மாவால் அதை எப்படி சாப்பிட மறுக்க முடியும்? ஆசிரமத்தில் உள்ளவர்கள் சைவ உணர்வுக்காரர்களாக இருந்தாலும் அம்மா கிராமத்தாருக்கு பிடித்தமான இந்த மீன் உணவை அன்போடு ஏற்றுக்கொள்வார். ஸோ என்ன சொல்றாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க அம்மாவை பார்க்க வரும்போது வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு வறுத்திருந்தாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு அம்மாவுக்கு கொடுக்கலான்னு வருவாங்களாம். அம்மா என்ன சொல்றாங்க, அவங்க பாருங்க சமைக்கும் போதே நல்லா ஜபிச்சு இறை சிந்தனையோட தான் அவங்க சமைப்பாங்களாம். அது அம்மாவுக்கு சாப்பிடணும்னு ஆசாசியா சமைப்பாங்க போல. ஸோ அப்போ அதுல வந்து ஒரு அழகான சங்கல்பம் இருக்கு இல்லையா, அதனால அம்மா வந்து அதை அன்போடு ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இரண்டாவது குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சி. ஸோ இப்பதான் ஒரு சம்பவம் அங்கே நடக்குது, அதை சொல்றாங்க. ஒரு பக்தை அம்மாவின் தரிசனத்திற்கு வந்த போது நடந்தது. அந்த பக்தை அம்மாவின் அருகில் உட்கார்ந்திருந்த போது பக்கத்து வீட்டில் இருந்த பக்தை ஒருவர் அம்மாவிற்கு சாப்பாடு கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த உணவில் மீன் இருந்தது. அதிலிருந்து பக்தைக்கு அம்மா ஒரு உருண்டை சோறு கொடுத்தார். அந்த பக்தை அம்மாவிடம் இருந்து உணவு பிரசாதத்தை கையில் வாங்கி கொண்டார். ஆனால் சாப்பிடவில்லை. அங்கிருந்து சென்றதும் அம்மா அங்கு அமர்ந்திருந்த மற்ற பக்தர்களிடம், பாவம், அந்த மகள் அந்த பிரசாதத்தை சாப்பிடவில்லையே என்று கூறி வருந்தினார். அந்த பெண்மணி தன் வீட்டிற்கு சென்றதும் நோய்வாய்ப்பட்டாள். எதை சாப்பிட்டாலும் குடித்தாலும் ஒன்றும் வயிற்றில் தங்கவில்லை. வாந்தியாக வெளியே வந்துவிட்டது. நாளுக்கு நாள் அவரது நிலைமை மோசமாகிக் கொண்டே வந்தது. அவரால் எதையும் சாப்பிட முடியவில்லை. இதனால் மிகவும் பலவீனம் அடைந்தார்.
பல வகையான மருந்துகளை சாப்பிட்டும் நோய் குணமாகவில்லை. ஒரு வாரம் அப்படியே இருந்தது. ஒரு வாரம் கழிந்து போய் திடீரென்று அவளுக்கு ஒரு நாள் அம்மா தந்த பிரசாதத்தை நான் சாப்பிடாத காரணத்தினால்தான் தனக்கு இந்த நோய் வந்தது என்று தோன்றியது. உடனே அவள் ஆசிரமத்திற்கு வந்தாள். அவர் ஆசிரமத்தின் குடிசைக்குள் நுழைகின்ற நேரம் அம்மா மற்றொரு பக்தையிடம் சொல்கின்ற வார்த்தைகளை அந்த பெண்மணி காதில் விழுந்தது. அம்மா, குருவே கடவுள். குரு எதை கொடுத்தாலும் அதை அளவற்ற பக்தியோடு புனித உணர்வோடும் வாங்கிக் கொள்ள வேண்டும். அது ஒன்றுக்குமே உதவாத விலை மதிப்பில்லாத ஒரு சிறிய கல்லாகவோ வெறும் ஒரு புல்லாகவோ இருந்தாலும் அதை விலை மதிக்க முடியாத பெரும் பொருளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் குருவின் பிரசாதத்தை ஒருவர் மறுக்கவே கூடாது. சாதாரண மனிதர்களுக்கு குரு எந்த சங்கல்பத்தோடு அதை பிரசாதமாக தருகிறார் என்பது தெரியாது. சத்குருவிற்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்பது நன்கு தெரியும். எனவே குரு எது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள், பிரசாதத்தை ஒருபோதும் மறுக்காதே என்றார். அம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அந்த பெண்மணி மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டார். இப்போது அவர்களுக்கு தன்னுடைய நோயின் காரணம் முழுமையாக விளங்கிவிட்டது. அம்மாவின் கால்களில் விழுந்து அறியாமையால் தான் செய்த தவறை மன்னிக்கும்படி வேண்டினார். அம்மா அவரை தேற்றினார். அவளுக்கு ஆறுதல் அளித்து ஒரு சிறிய வாழைப்பழ துண்டை அவருக்கு ஊட்டினார். அதன் பிறகு வாந்தி முற்றிலுமாக நின்றுவிட்டது. அந்த பெண்மணி தன் துன்பத்திற்கு காரணத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாரம் வேதனைப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனாலும் அது தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு பாடமே. அம்மாவிடம் நடைபெற்ற இத்தகைய நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளது. ஏனென்றால் ஒரு சத்குருவின் முன்னிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஸோ புரியுதா? ஸோ குரு எந்த பிரசாதம் கொடுத்தாலும் நம்ம அப்படியே சாப்பிடணும். இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். அப்ப அம்மா விபூதி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? அதை அப்படியே தூக்கி வாயில கொட்டிக்கணும். இல்லையா சாப்பாடுல பிசைஞ்சதா அது சாப்பிட்றணும். சாக்லேட் கொடுத்தா நம்ம சாப்பிட்றணும். வாழைப்பழம் கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றணும். கோயிலுக்கு செல்வதிலும் மற்றும் பல இடங்களுக்கு செல்வதிலும் அந்த நாள் முடிந்தது. அம்மா காலையில் சென்ற ஆசிரமத்திலிருந்த சுவாமி வேண்டிக் கொண்டிருந்த நிலையில் மாலையில் அவருடைய ஆசிரமத்திற்கு சென்றார். ஸோ காலையில் ஒரு ஆசிரமத்துக்கு அம்மா பஸ்ஸை விட்டு இறங்கி போனாங்க இல்லையா, அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார் போல் இருக்கு, அம்மா திரும்ப வாங்கம்மா அப்படின்னு. அதனால அந்த வேண்டுகோளுக்கு இணங்க அம்மா திரும்பவும் சாயந்திரமா அந்த ஆசிரமத்துக்கு போறாங்க. மாலை 5 மணிக்கு பஜனை துவங்குவதற்கு முன் சுவாமி அம்மாவை பற்றி சில வார்த்தைகள் பேசினார். இன்று இந்த நாட்டில் ஜீவன் முக்தர்களுள் அவதார புருஷர்களுள் அம்மா கடவுளின் அவதாரமே. ஆனால் ஜனங்களுக்கு இதனை காண்கின்ற பார்வை இல்லை. முற்பிறவியில் புண்ணியம் செய்யாதவர்கள் இதை உணர்ந்து கொள்ளாமல் இவர்களை பற்றி அவதூறு சொல்லிக் கொண்டு திரிவார்கள். அதன் மூலம் இந்த மகாத்மாக்களை மற்றவர்கள் அறிந்து கொள்ளவும் வழிபட்டு பயனடையவும் தடையாக நிற்பார்கள். இது மிகவும் துக்ககரமான விஷயம். பஜனை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. அம்மா அப்போது பாடிய பாடலில் ஒன்று.
அம்மா எனும் நாமத்தை என்னுள் நினைத்திடவே உடல் சிலிர்ப்பது என்னே. அம்மா என்னம்மா எனும் சிந்தனையில் நான் எல்லாம் மறப்பதும் என்னே. தாகமும் இல்லை, பசியும் இல்லை, நீராடலும் விட்டு போயிற்று. பகலும் மறந்து இரவும் மறந்து போய் அம்மாவில் எல்லாம் மறந்தது. நிலக்கடலையும் நிலமேகத்தையும் வெண்ணிரவின் மண்ணாக்கி உடல் மடங்க நிற்கும் என் மனம் தவித்து துடிப்பது என்னே. அம்மா தவித்து துடிப்பது என்னே. அம்மாவை காண கவலை எனும் கதிரவன் காய்ந்து கொண்டிருக்கும் போது இக்கொடுவேனிற்காலத்திலும் கண்கள் பெருமழை பொழிவதென்னே. ஓங்காரத்தில் பொருளான என் மகளே ஓங்காரமாக வருக எனும் அம்மாவின் தேன்மொழி நினைத்து நினைத்தேன் ஆத்மா உன்மத்தம் ஆவதென்னே. தவிக்கும் மனதிற்கு ஆறுதல் அளிப்பது அம்மாவின் அழகு வடிவம் என்றினி காண்பேன். என்னம்மா வருவாளா என்பது ஒன்றே என் எண்ணம். பிரேமாமிர்தத்தின் நிர்மலா இனிமை தந்திடும் ஆகாய கங்கை அம்மா, சத்திய சௌந்தர்யம் திகழ்ந்திடும் தாய்மையின் சாரம் என் அம்மா. அம்மா தூயவளே, சியாமலே, சதாசிவே, என் ஆத்மஸ்வரூபமே, வெல்கனின் அமிர்தானந்தம் தரும் ஜீவிதம், சாந்தியின் நித்திய வசந்தம்.
பஜனை முடிந்தது. அனைவரும் தாங்கள் தங்க ஏற்பாடு செய்திருந்த இடத்திற்கு திரும்பினார்கள். அம்மாவும் அவர்களுடன் திரும்பினார். ஆனால் உள்ளே செல்லாமல் வெளியிலேயே தெய்வீக பாடலை பாடியபடி இருந்தார். இப்படிப்பட்ட நேரங்களில் தன்னை சுற்றி யாரும் இருப்பதை அம்மா விரும்புவது இல்லை. எனவே எல்லோரிடமும் இருந்து தனித்து சற்று தொலைவில் இருந்த வேப்ப மரத்தடியில் சென்று அமர்ந்தார். இரவு 10 மணி. அந்த இடம் முழுவதும் நிறைய பேர் இருந்த போதிலும் அங்கு மிகுந்த அமைதி நிலவியது. அரை மணி நேரம் கழிந்தது. எல்லோரும் படுக்க செல்வதற்கு முன் அம்மாவை மறுபடி ஒருமுறை தரிசிக்க வேண்டும் என்று நம்பிக்கையில் வெளியிலேயே காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களது விருப்பத்திற்கும் பிரார்த்தனைக்கும் செவி சாய்த்தபடி, காயத்ரி மோள், எல்லோரையும் இங்கே கூப்பிடு என்ற அம்மாவின் குரல் இருட்டிலிருந்து கேட்டது. காயத்ரி இதை அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படவே இல்லை. அம்மாவின் குரல் கேட்டதும் எல்லோரும் அளவற்ற ஆனந்தத்தோடு அம்மாவை நோக்கி ஓடினர். இயன்ற அளவு அம்மாவின் அருகில் உட்கார அனைவரும் முயன்றனர். எல்லோரும் உட்கார்ந்ததும் சிறிது நேரம் ஆழ்ந்த அமைதி நிலவியது. பிறகு அம்மாவின் அன்பு மயமான குரல் ஒலித்தது. குழந்தைகளே, நேரமாகிவிட்டது. யாருக்காவது களைப்பாகவும் கஷ்டமாகவும் இருந்தால் அவர்கள் மேலும் சிரமப்பட வேண்டாம். போய் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அம்மா கூப்பிட்டு விட்டேனே என்பதற்காக யாரும் இங்கே உட்கார்ந்து கஷ்டப்பட வேண்டாம். அம்மா எல்லோரையும் ஒரு முறை பார்க்க விரும்பினேன், அதனால் தான் கூப்பிட்டேன் என்றார். யாரும் எழுந்திருக்கவே இல்லை. அவர்களது மனம் எவ்வளவு நேரம் அம்மாவின் அருகில் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருக்க மிகவும் ஆசைப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதோட முடியுது. அடுத்தது வேற ஒரு டாபிக் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது இல்லையா? நம்ம வந்து மாயி அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். குருவோட பிரசாதம் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன கொடுத்தாலும் அதை அப்படியே சாப்பிடணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இப்போ லாஸ்ட்டாக வந்து பஜனை பாடினதுக்கப்புறம் அம்மா வந்து தனிமையில் போய் நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது யாரையும் அம்மா பார்க்க விரும்பல, தனிமையில் நின்றுட்டாங்கன்ற அந்த வார்த்தையை என்னால் படிக்கவே முடியல. நார்மலாக நான் படித்த உடனே அப்படி என்ன உனக்கு தனிமை கேட்குது? என்னை விட்டு உன்னால விலகவே முடியாது. நீ என் உடம்புல இருக்கிறவ, என் கண்ணு தான் ஓன் கண்ணு, என் காது தான் ஓன் காது, என் வாய் தான் ஓன் வாய், என் ரத்தம் தான் உன் ரத்தம், என் சதை தான் உன் சதை. அப்புறம் எங்க நீ தனிமை உனக்கு தேவைப்படும்? எப்படி இந்த வார்த்தையை நீ சொன்ன அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள பொங்கிடுச்சு. அப்போ எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, உனக்கு தனிமை தேவைப்படுதா எனக்கு? அப்ப சரி நீ தனியா கிட, நான் உன் கூட இங்க தனியா கிடக்குறேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன் ஒரு நிமிஷம்.
ஸோ நம்ம நாடி நரம்பு உடம்புலலாம் பின்னி இருக்கிற அம்மா நம்மளை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஸோ அந்த வார்த்தை கூட என்னால் படிக்க முடியல, பட் என்ன பண்ணுறது, புக்கில் இருக்குன்றதுக்காக படித்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சாங்களாம். அதாவது அது எப்படி இருக்குன்னா, அது வந்து எனக்கு அது எப்படி சொல்றேன்னு தெரியல. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ராதை வந்து கடைசி நேரத்துல கிருஷ்ணாவை பார்க்க வந்தாங்களாம். கிருஷ்ணா வேற ஒரு உடம்புல நிக்கிறதே, வேற ஒரு உடம்புல அவங்க இருக்கிறதையே, அதாவது 2 அடி தள்ளி நிக்கிறது கூட ராதையால தாங்க முடியலையாம். எனக்கு அப்ப அது புரியவே இல்லை, என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியலையே, என்ன பக்கத்துல நிக்கிறது கூட தாங்க முடியலையா, அது எவ்வளவு ஆசையா இருக்கும், போய் கட்டி பிடிக்கணும்னு உங்களுக்கு தோணாதா அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் எனக்கு புரியுது, இத்தனை நாள் நான் உன் கூட பர்சனலா வாழ்ந்துட்டேன், என் மனதளவுல நீயும் நானும் வேற கிடையாதுன்னு ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நானும் நீனும் பின்னி பிணைஞ்சிட்டோமா. அப்ப திடீர்னு உன்னை நான் வேற ஒரு ரூபத்துல பார்க்கும்போது, வேற ஒரு உடம்புல உன்னை பார்க்கும்போது, நீ அப்ப இத்தனை நாள் நான் பண்ணதெல்லாம் கற்பனையோ, உனக்கும் தனிமை தேவைப்படுது, நீ என்னை விட இவ்வளவு தூரத்துல நிக்கிற, என்னால இது ஏத்துக்க முடியலன்ற ஃபீல் வருது. இப்பதான் ராதையோட உணர்வே எனக்கு புரியுது. கண்டிப்பா உங்களுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். ஆனா அம்மாவே சொல்லிட்டாங்க, நான் உனக்குள்ள வசிப்பவ, நான் தனி உடம்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அம்மா நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. நம்ம தான் அம்மாவை நிறைய நினைக்கணும். ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான். புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜெகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.